Hi viewers, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்மகிட்ட வந்து ஒரு எம்ப்ளாயின்னு ஒரு டேபிள் வச்சுருக்கோம், சரிங்களா? இப்போ அந்த டேபிள் ரிலேட்டட் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து யார் அதிகமாக ஹையர் கொஸ்டின் எப்படி கேட்குறது, யார் அதிகமாக வந்து அறுபதாயிரத்துக்கு மேலே சேலரி வாங்குறாங்க. ஸோ இது எப்படி கொஸ்டின் வரும் அப்படின்னா list the name of the employee who earn more than sixty thousand அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கொஸ்டின்ஸ் வரும், சரிங்களா? ஸோ நான் அதை வேணால் டைப் பண்ணுறேன். So list the name of the employee who earn more than more than sixty thousand rupees, ஓகேவா? இதுதான் கொஸ்டின். ஸோ அப்போ என்ன பண்ணீங்க, உங்களுக்கு எம்ப்ளாயி டேபிள் தெரியும், பட் யார் மோர் தென் சிக்ஸ்டி தௌசண்ட் வாங்குறோம் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு வேர் கண்டிஷனில் சேலரி இந்த மாதிரி greater than or equal to அப்படின்னு போட்டு சிக்ஸ்டி தௌசண்ட் போட்டு இப்படின்னு ரன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அறுபதாயிரத்துக்கு மேலே இருக்கவங்க லிஸ்ட்டு நமக்கு கிடச்சிரும், சரிங்களா? இப்போ அந்த டீட்டெயில்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, இப்போ நமக்கு வந்து ஆறு பேர் இருக்காங்க. ஸோ இதுதான் அதோட அவுட்புட்டு, சரிங்களா? Okay, thank you all. We will meet in another one video. Thank you, bye.